நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்று நூலாடி போற்றி, இன்றனுக்கு ஆறுமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம். பண்முளிராய் பாட்டும் ஆனீர் பக்தர் சித்தம் பரவிக்கொண்டீர். கண்ணுளீராய் கருத்தில் உம்மை கருதுவார்கள் காணும் வண்ணம் மண்ணுளீராய் மதியம் வைத்தீர். வான நாடர் மருவி ஏத்த விண்ணுளிராய் நிற்பது என்னே வேலை சூழ் வெண்காட நீரே. ஏ ஏ ஏ. அடியார்களுடைய பெருமையை இறைவனே வந்து எடுத்துரைக்கிறான் என்றால் அந்த பெருமையை என்ன என்று சொல்ல முடியும்? இறைவன் வாயிலாகவே தனது மெய்யடியார்களை அடையாளம் காட்டுகிறான். அந்த மெய்யடியார்களை நீ சென்று அடைவாயாக என்று ஆட்படுத்துகிறான். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? இணங்க சீர் அடியார் கூட்டமும் வைத்துக்கிறான் என்று மாணிக்கவாசகர் சொன்னாரே, அடியார்களை அமைத்து தருவதும் அவன்தானே. நாம ஒருவரை நட்பு கொள்ள முடியாது, அந்த நட்பு நிலைக்காது. அது இறையருளால் அது அமைய வேண்டும், வாழ்நாள் முழுவதும் தொடர வேண்டும். எப்படி சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு சேரமான் பெருமாள் நாயனார் ஆப்த நண்பராக விளங்கினார். ஆயுட்காலம் முழுவதும் தொடர்ந்து விளங்குவதுதான் உண்மையான நட்பு. அப்பொழுது இருவரும் ஒத்த கருத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும். அது ஒருவராக இருக்கலாம், அல்லது ஒரு குழுவாக கூட இருக்கலாம். அந்த குழுவை சேர்ந்தவர்கள் 10 பேர் இருக்கலாம், அல்லது 100 பேர் கூட இருக்கலாம். அனைவரும் ஒன்றுபட்ட சிந்தையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு அடியார் திருக்கூட்டத்தை இறைவன் அமைத்து தருகிறான். அந்த அடியார்களிடம் சென்று அணைவாயாக என்று சுந்தரருக்கு அருளி செய்கிறான்.
நாதனார் அருளி செய்ய, அதெல்லாம் அருள் செயல். பெரியபுராணத்தில் இந்த அருளி செயல், அருளுதல், அருளி என்ற வார்த்தைகள் பன்முறை வருவதை பார்க்கிறோம். இதெல்லாம் நமக்கு பெரிய புராணம் கற்றுத்தரக்கூடிய பல முக்கியமான செய்திகள். அவன் அருளால் தான் அவன் தாளை வணங்க முடியும் என்பதற்கு வேறு எங்கு சான்று தேட முடியும்? நம்ம திருமுறைகள் மட்டுமே போதும். பெரிய பெரிய வரலாறுகளையோ அல்லது புராணங்கள் கதைகளையோ கூட தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் இந்த 12 திருமுறைகளில் அடக்கம். இப்படி ஒரு நன்னெறி காட்டுவதற்கு ஒரு கடவுளே வந்து முன்னின்று உத்தரவிடும் பொழுது சுந்தரரால் வேறு என்ன செய்ய முடியும்? இது எனக்கு கிடைத்தற்கரிய பேறு. நெறியை பெற்றேன் என்றார். சிவநெறியை நான் அடைந்து உய்ந்தேன், தேவரீர் காட்ட அறிந்தேன் என்று மனமகிழ்ந்தார். இறைவனை வணங்கிவிட்டு இறைவன் சொன்னார், நீ அந்த நீதியால் அவர்கள் தம்மை பணிந்து நீ நிறை சொல் மாலை கோதிலா வாய்மையாலே பாடு என. எந்த குறையும் இல்லாத மெய்மை திருமொழி, வாய்மை திருமொழி, அந்த அடியார்களை பாடிய அந்த திருப்பதிகம் என்று அண்ணலார் அருள் செய்தார். இதை அருள் செய்வதை, இப்படி அருள் செய்வதை இரண்டாவது முறையாக கேட்கிறோம். முதலில் எப்படி பாடுவது என்று தெரியாமல் இருந்த பொழுது முன்பு நம்மை பித்தன் என்று மொழிந்தனை, அதில் என்னுடைய பெயரே பித்தன் என்று பாடுக என்று கட்டளையிட்டார். இங்கு அடியார்களை பாடுக என்று கட்டளையிடுகிறார். என்னை பாடுக என்று சொல்லவில்லை, அடியாரை பாடுக, அடியார் பெருமையை பாடுக என்று கட்டளையிட்டாராம். அது சேக்கிழார் அதற்கு இது சொல் மாலை, இது சொல்லால் ஆகிய மாலை, சொல்மாலை பயில்கின்ற குயிலினங்கள், பெருமானுடைய வாக்கு. குயிலினங்களே அந்த சொல்மாலையை பயில்கின்றன திருப்பழனத்தில். அதே போல இங்கு நிறை சொல் மாலை என்கிறார். அந்த கோதிலா மாலையை, கோதிலான பதிகத்தை, மெய்மை திருப்பதிகத்தை அவர் பாடும்படியாக இறைவன் கட்டளையிட்டு அருளினான். அதை கேட்டு தன்னுடைய முடிசாய்த்து வணங்கினாராம் சுந்தரர்.
அப்போது கேட்டார், இதற்கு யான் எவ்வாறு கைமாறு செலுத்த முடியும்? இதற்கு யான் யார்? இதை செய்வதற்கு என்னால் எப்படி முடியும்? அதாவது இந்த இறைவனுடைய அருள் துணை இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது என்பதை காட்டக்கூடிய ஒரு இடம் இது. யான் யார் என் உள்ளமார் என்று மாணிக்கவாசகர் சொன்னார். வானோர் பிரான் என்னை அறிமுகப்படுத்தியிருக்கிறான், இல்லாவிட்டால் யாராலும் இங்கே என்னை அறிய முடியும் என்று திருவாசகம் பேசுகிறது. அதே போல இங்கு இதற்கு யான் யார் என்று கேட்கிறார். இந்த செயலை செய்வதற்கு அடியனுக்கு சக்தி இல்லையே, வன்மை இல்லையே. பண்ணு பாமாலை பாடும் பரிசு எனக்கு அருள் செய் என்ன. மறுபடியும் இந்த அருள் தான் வரும். நீ அருள் செய்ய வேண்டும். எப்படி பாடுவது என்று எனக்கு தெரியவில்லை. பாமாலை சூட்ட வேண்டும். இந்த அடியார்களுடைய பெருமையை நான் பாட வேண்டும் என்றால் உனது அருள் இல்லாமல் ஒரு காலம் நடவாது என்று சொன்னாராம். இவர்தான் தம்பிரான் தோழராயிற்றே. நம்முடைய நம்பியாரூரர் கேட்டால் இல்லை என்று சொல்வாரா? உடனே பெருமான் அடியெடுத்து கொடுக்கிறார். இதற்கு இந்த தமிழ் மொழி செய்த ஒரு புண்ணியம் இருக்கிறதே, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. சுவாமி வாக்கிலேயே தமிழ் வருகிறது. இன்னும் யார் பாட வேண்டும் இல்லையா? அதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். இந்த இடத்தில் அடியெடுத்து கொடுத்தார் என்றால் அசிரீரியாக அடியெடுத்து கொடுப்பது அது எல்லா மொழிகளிலும் இருக்குமா என்பது தேடித்தான் பார்க்க வேண்டும். தமிழ் மொழி செய்த பாக்கியம். எப்படி பாடுவது என்று இறைவனை கேட்டால் இறைவனை அடியெடுத்து கொடுக்க முன்வருகிறான். இதே போலத்தான் அருணகிரிநாதரும் கேட்டாராம் முருகப்பெருமானை முத்தை திருப்பத்தி என்ற முருகப்பெருமானை அடியெடுத்து கொடுக்கிறார். இந்த அருளாளர்களுக்கு கேட்ட என்ன எல்லாம் உடனே கிடைத்து விடுகிறது. நமக்காக அவர்கள் வேண்டுகிறார்கள், நாம் உய்ய வேண்டும் என்பதற்காக. பெருமானும் அந்த கருணையோடு தான் நமக்கு அந்த அருளை செய்திருக்கிறான். இந்த உலகம் உய்ய வேண்டும் என்பதற்காக திரும்ப திரும்ப சேக்கிழார் அதைத்தான் சொல்கிறார். இவ்வளவு பாடல்களை பாட வேண்டிய அவசியம்தான் என்ன? உலகம் உய்ய வேண்டும்.
அந்த கடவுளே அப்படித்தான். உண்டான் நஞ்சை உலகம் உய்யவே. திருக்கோலக்காவில் ஞானசம்பந்தர் வாக்கில் வருது. உலகம் உய்ய வேண்டும் என்பதற்காக தான் அவன் நஞ்சை உண்டான். அடியார்கள் உய்ய வேண்டும் என்பதற்காக தான் அருளாளர்கள் இப்படி இறைவனை பரவி இருக்கிறார்கள். எல்லா அல்லல்களும் தீர்ந்து இந்த உலகம் அல்லல் இல்லாத ஒரு உலகமாக விளங்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான் அவர்கள் அப்படி பாடினார்கள். அல்லல் தீர்ந்து உலகு உய்ய மறை அளித்த திருவாக்கால். உலகம் உய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் மறையை, வேதத்தை உண்டாக்கினான் பெருமான். அந்த மறையாலேயே வணங்கப்படக்கூடிய அந்த கடவுள் மறையவன், விண்ணும் மண்ணும் துதிக்கக்கூடிய ஒரு பெருமான். அவன் இப்படி தென்தமிழால் இதனை பாடுக என்று அடியெடுத்து கொடுக்கிறான். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று எல்லையில் வன்புகழாரை அடித்து இசைப்பா மொழி என்றார். இந்த வரியை வைத்து ஆரம்பித்து இந்த இசை பாவினை, திருப்பதிகத்தை, இன்னிசை பதிகத்தை மொழிந்தருள்வாயாக என்று பெருமான் கட்டளையிட்டான். இதில் ஒரு பெரியவர்கள் சொல்வார்கள், பல நயங்கள் உண்டு. திருவாரூரில் தானே இது நடைபெறுகிறது இந்த நிகழ்ச்சி, ஏன் தில்லை என்று அடியெடுத்து கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு வினாக்களை எழுப்புவது சிலவருடைய வழக்கம். அது முன்னமே அடியேன் சொன்னது போல, இறைவனுடைய திருவுருளை, திருவுள்ளத்தை யாராலும் அறிய முடியாது. நாம் கேள்வி கேட்பது போல அபத்தம் கிடையாது. தில்லைதான் முதல் தலம், அல்லது கோயில் என்றாலே தில்லைதானே, அதனால் அடி எடுத்துக்கொள், இதெல்லாம் எதற்கு இந்த சமாதானம் எல்லாம்? பெருமான் அருளி செய்து விட்டார், சுந்தரர் பாடிவிட்டார், அதோடு நாம் தலைமேற் கொண்டதை வணங்க வேண்டும். இந்த ஆராய்ச்சி எல்லாம் செய்யக்கூடாது. இது அடியனுடைய தாழ்மையான கருத்து. பெரியவர்கள் எவ்வளவு சொல்வார்கள், அதை பற்றி நாம் எதுவும் கூறுவதற்கு இல்லை. அந்த அடியார்களுடைய பெருமையை சொல்ல வந்தவர் தில்லைவாழ்ந்தவர்களுடைய ஒரு பெருமையை, அருமையை, அவர்களுடைய அந்த உச்சந்தி முட்டாத பூஜை செய்யும் முறையை ஏற்ற பெருமான் அவ்வாறு அருளி செய்தார். அவ்வளவுதான். மற்ற அடியார்களை ஏன் சொல்லவில்லை, இவர்களை ஏன் முதலில், இதெல்லாம் நமக்கு கேட்கக்கூடாது. எல்லா நாயன்மார்களும் ஒன்றுதான். பெருமான் அடியெடுத்து கொடுத்தது இந்த ஒரு வரிதான். மற்ற வரிகள் எல்லாம் சுந்தரர் வாயிலாக பெருமான் பாடியதுதான். அப்பொழுது இவ்வளவு அடியார்கள் மொத்தம் 60 பேர், சுந்தரர் 61, அவருடைய பெற்றோர்கள் இருவரும் சேர்த்து 63 நாயன்மார்கள் ஆயிற்று. அவர்களுக்கு அடியேன் என்று சொல்வதும் உண்டு, அவர்களுக்கு அடியார்க்கும் அடியேன் என்று சொல்வதும் உண்டு. இந்த திருத்தொண்ட தொகையை அப்படி தலைமையில் வைத்துக் கொண்டு போற்றக்கூடிய ஒரு திருத்தொண்ட தொகையை ஆராய்ச்சியாவது செய்வதாவது, ஏன் இந்த நாயனாரை வெறும் அடியேன் என்று மட்டும் சொன்னார், இன்னொரு நாயனாரை அடியாருக்கும் அடியேன் என்று சொல்வது காரணம் என்ன? இப்போ சில நாயன்மாருக்கு அடியேன்னு சொல்லாமல் இரண்டு நாயன்மார்களை சேர்த்து வைத்து ஒரே ஒரு முறை மாத்திரமே அடியேன் என்று சொன்னாரே, இதெல்லாம் மிகவும் கடை நிலையில் உள்ளவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி. அதையெல்லாம் நாம் முதலில் மனதில் வாங்கி கொண்ட பிறகுதான் இந்த திருப்பதிகத்தை நாம் அணுக வேண்டும். அதே போல இந்த திருப்பதிகத்தை நாம் இசைக்கும் பொழுது, பாடும் பொழுது அந்த ஒவ்வொரு நாயனாருடைய திருப்பெயரும் நம்முடைய மனத்தில் உள்ளே புகுந்து வெளிவராதபடி செய்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் என்ன? அதை அந்த நாயன்மாருடைய அருமை பெருமைகளை அப்படியே ஆழமாக பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவருக்கு நாம் அடியாருக்கும் அடியவனாக இருக்க முடியும். ஒரு தடவை காதால் கட்டுவிட்டு அடுத்த நிமிஷம் அந்த நாயன்மார் பெயரை மறந்தே போயிட்டு ஏதோ ஒரு நாயனார் சொன்னாரே, அது எந்த நாயனார் என்று கேட்பவர்கள் உண்டு. அது எதற்கு அதை சொல்வானேன், இப்படி மறப்பானேன்? நிதானமாக சொல்வோமே. ஒரே அடியா ஒரு வேகத்தில் சொல்வதற்கு பதிலாக நிதானமாக சொன்னால் ஒவ்வொரு நாயன்மார் பெயரையும் மெதுவாக உள்ளே செல்லும். அவசர அவசரமாக சொல்வதால் அது நினைவில் இருப்பதில்லை. நம்முடைய நினைவில் இறுதி காலம் வரை நிற்க வேண்டிய ஒரு பதிகம். இதை அப்படி நாம் போற்றாமல் மேலெழுந்த வாரியாக நானும் பாராயணம் செய்தேன் என்று செய்யக்கூடாது. அதற்காக மட்டுமே இந்த தகவலை அடியேன் பகிர்கிறேன். இதில் நித்திய பாராயணமாக செய்து இதனை அனுபவித்த பெரியவர்கள் ஏராளம் இன்றும் செய்து கொண்டிருக்கிறார்கள். 63 நாயன்மார்களிடத்தில் உயிரே வைப்பவர்களும் இருக்கிறார்கள்.
ஏதோ அடியார்க்கடியேன் என்று அவர் பாடிவிட்டார் நமக்கு என்ன என்று போகாமல் அந்த நாயனார் காட்டிய வழியில் நாம் முழுவதுமாக அர்ப்பணிக்க முடியாவிட்டாலும் சிலவற்றையாவது செய்து அந்த சிவனருளை பெறலாமே என்ற எண்ணம் வர வேண்டும். அந்த அடியாருடைய அருள் அதற்கு நமக்கு அருள் துணை புரிய வேண்டும். அதற்குத்தான் துணை செய்கிறது இந்த பதிகம். அதை தவிர இந்த அடியார்க்கும் அடியேன் என்று எல்லா அடியார்களையும் தொகுத்து கொடுத்தது வேற எங்கும் காண முடியாத ஒரு ஒரு அருளி செயல். இது வேற எங்கேயாவது இருக்கிறதா என்று தேடித்தான் பார்க்க வேண்டும். அடியேன் அறிந்த வரையில் இல்லை. அது சைவம் பெற்ற ஒரு பெரிய ஒரு பாக்கியம் பேறு. ஆகவே இந்த பதிகத்தை இந்த ஒரு கண்ணோட்டத்துடன் படிக்க வேண்டும் என்று மிகவும் மிக தாழ்மையாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்பொழுது இந்த கொல்லிக்கவாணம் என்ற ஒரு பண்ணில் அமைந்துள்ள இந்த திருத்தொண்ட தொகையை நாம் இப்பொழுது அனைவருமாக சுந்தரரோடு சேர்ந்து நாமும் இசைப்போம். இதை கொல்லிக்கவாணம் என்பதை மரபு வழியில் எப்படி பாடுகிறார்களோ அப்படியே பாடலாம். இதை ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு ராகம் வைத்து மாற்றி பாடுவது என்பதெல்லாம் தேவையற்றது. ஒரு பாராயணம் என்று வரும்போது அதை பண்ணோடு தான் பாட வேண்டும். மற்றபடி எங்கேயோ போய் பாடுகிறோம், மற்றவர்களுடைய ஒரு ஆரவாரத்தையோ அல்லது கைத்தட்டலோடு எதிர்பார்த்து செய்யும் பொழுது நாம் அதனுடைய சிறப்பையோ பக்தி தரத்தையோ மறந்து விடுகிறோம். நம்முடைய இசை வன்மையை காட்டுவதற்காக அந்த ராகங்களை மாற்றுகிறோம். எனக்கும் இந்த ராகம் தெரியும் என்பதை காட்டிக் கொள்வதற்காக. இதெல்லாம் தேவையில்லாத மரபு வழியிலே நாமும் நிற்போம். குறைந்தபட்சம் பாராயணம் செய்யும் போதாவது இறைவன் பாடும்போதாவது அந்த கொல்லிக்கவாணத்தில் பாடும்படியாக அடியார்களை மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். தில்லை வாழந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கடியேன், அல்லிமென் முல்லையந்தார் அமர் நீதிக்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன் ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன். கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன் கடவூரில் கலயன் தன் அடியார்க்கும் அடியேன். மலைமலிந்த தோள்வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. உண்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். செம்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ்மழுவினால் எரிந்த அம்மையானடி சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் நம்மானுக்காளே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன். திருநம்பி குலச்சிறை தன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலிப்புணர் சூழ் சாத்தமங்கை நீல நக்கற்கடியேன். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. வம்பராவரி வண்டு மணநார மலரும் மதுமலர் கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசிமாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. வார்கொண்ட வனமுலையாள் உமைவங்கன் கழலே மறவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்பொலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டற்கடியேன். கார்கொண்ட கொடைக்கழறிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேற்கூற்றன் கடந்தை கோனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழற்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரைசூழ் கடல் நாகை அதிபத்தற்கடியேன். கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கடியன் கடற்சத்தி வரிஞ்செயர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. கறைக்கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையால் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் ஜோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் நம்மானுக்காளே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடம் கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன். படை சூழ்ந்த புலியதழ் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த பொற்துணைக்கும் அடியேன். கடல் சூழ்ந்த வேல் நம்பி கொற்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் அடியார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தோண்டுவார்க்கடியேன். முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மன்னிய சீர் மறைநாவன் நின்ற ஊர் பூசல் பரிவளையாள் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன். தென்னவனாம் அரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூர் அடிமை கட்டு ஓப்பார் ஆரூரில் அம்மானுக்கு அன்பரவாரே. எல்லா அடியார்க்கும் அடியேன் என்று சொன்னவர் இந்த பதிகத்தில் ஒவ்வொரு பாடலுக்கும் மகுடமாக ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. தியாகேச பெருமான் தானே அடியெடுத்து கொடுத்தவன், அவனுக்கு ஆளாக இருக்க முடியுமா? மீளா அடிமை அவனுக்கே தான் ஆக வேண்டும். ஆகவே அந்த ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. வேறு ஊர் அம்மானுக்கு ஆள்தான் அவர் இருந்தாவிட்டாலும் அந்த அடியெடுத்து கொடுத்த பெருமானுக்கு புகழாரம் சூட்டுகிறார் சிறுத்தொண்டர். அதில் தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர் பெயரையும் இசைஞானி சடையன் ஆகிய சடை நாயனார், இசைஞானியார் ஆகிய இருவரும் இவரை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், அவர்களையும் குறிப்பிட்டிருக்கிறார். அவர்கள் இந்த திருநாவலூரில் இவரை பெற்றெடுத்து வளர்த்தெடுத்தவர்கள். அவருக்கும் சேக்கிழார் சுந்தரர் சொன்னதனால் சடையனாருக்கும் ஒரு புராணம், விசய ஞானியாருக்கும் புராணம். இப்படி தான் அவர் பெரிய புராணத்தில் சுந்தரர் காட்டிய வழியிலே தான் இருக்கின்றார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த ஆரூரன் அடிமையை கேட்டு மகிழ்பவர்கள் ஆரூரனுக்கு அன்பராவது மட்டுமல்ல, ஆரூரனுடைய அன்பர்களுக்கும் அன்பராக ஆவார்கள். அதை நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். பாடலில் என்னவோ ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரே, இந்த ஆரூரின் அடிமை கட்டு ஒப்பவர்கள் ஆரூரில் அன்பர் அம்மானுக்கு அன்பர், நாமும் தியாகேசனுடைய அருள் பெறலாம் என்பது வெளிப்படை கருத்தாக இருந்தாலும், நாம் இவ்வளவு தூரம் இந்த அடியார்களுடைய பெருமையை சொல்லிவிட்டு அவர்களுக்கெல்லாம் அடியேன் என்று சொன்ன பிறகு அதையும் நாம் சேர்த்து நினைத்து பார்க்க வேண்டாமா? அதில் தான் மகிழ்ச்சி இன்னும் மலர்ந்து ஓங்கும். ஆகவேதான் நாமும் அந்த திருத்தொண்ட தொகையை நமக்கு அளித்த நமது வன்தொண்டர் நம்பியாரூரர் தம்பிரான் தோழருடைய திருவடிகளை வணங்கி, தியாகேசனுடைய திருவடிகளை வணங்கி, அந்த தம்பிரான் அருள் பெற்ற அனைவரையும் வணங்குவோம். அப்பாலும் அடிசார்ந்த அடியார்களையும் வணங்குவோம். திருநீர் முழுவதும் இட்ட அடியார்களையும் வணங்குவோம். இப்போதும் திருநீரை திரண்டு போகக்கூடியவர்கள் முழு நீர பூசிய முனிவர்களையும் வணங்குவோம் என்றெல்லாம் நமக்கு அப்போதுதான் அந்த ஒரு எண்ணமே தோன்ற ஆரம்பிக்கும். அவர் இப்படி அடுத்து அடியெடுத்து கொடுக்காவிட்டால் யாராவது நினைப்பார்களா? இவ்வளவு கூறியும் 63 நாயன்மார்களை ஆலயங்களில் பிரதிஷ்டை செய்தும் நாம் அவர்களுக்கு குரு பூஜை விழாக்களை நாம் எல்லா ஊர்களிலும் நடத்துகிறோமா? சில குறிப்பிட்ட ஊர்களில் மாத்திரமே நடத்துகிறோம் என்பதுதான் வருந்தத்தக்கது. அடியார்க்கு அடியானாவது என்பது குரு பூஜை விழாவில் வரக்கூடிய அன்பர்களை பார்த்தாலே தெரிந்துவிடும். அத்தனை ஈடுபாடோடு வருகிறார்கள், எந்தெந்த ஊர்களிலிருந்து வருகிறார்கள். இதை அடியேன் பார்த்தபடியால் சொல்ல வேண்டியிருக்கிறது. இன்று என்ன நாள் என்றால் பிரதோஷம் என்று கூட பல பேருக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. இன்று திருக்குறிப்பு தொண்டருடைய குரு பூஜை என்று சொன்னால் அப்படியா என்று கேட்கிறார்கள். ஆனால் இந்த குரு பூஜைக்கு வரக்கூடிய அடியார்களோ சிவனடியார்கள் அப்படி அல்ல.
முன்பே திட்டமிட்டு வைத்துக் கொள்கிறார்கள். இந்த ஊரில் இவருடைய குருபூஜையும் சிறப்பாக நடைபெறும், அந்த அவர் முக்தி பெற்ற தலம் அது, அங்கு செல்வோம் என்று அடியார் கூட்டங்களோடு அங்கு செல்கிறார்கள். அதுதான் நாம் செய்ய வேண்டியது. அந்த நாயன்மார்களுக்கு அப்போதுதான் உரிய மரியாதையை நாம் தருகிறோம் என்பதை அறிந்து கொள்ளலாம். பாட்டை படித்துக் கொண்டு போவதனால் எந்த விதமான இதுவும் நாம் அதில் செய்ய வேண்டும். அந்த சேக்கிழார் குரு பூஜை உட்பட 63 நாயன்மார்கள் குரு பூஜையும் சேர்த்து செய்யும்போது சந்தனாச்சாரியார் குரு பூஜையும் செய்வது இவையெல்லாம் சைவர்களுடைய கடமையாக கருதுவார்கள் என்று அடியேன் நம்புகிறேன். அதற்கான ஒரு எண்ணத்தை, அந்த பரிணாம வளர்ச்சி என்று சொல்வார்கள், அதுபோல அந்த எண்ணம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், அன்பு பெருக வேண்டும் அடியார்களிடத்திலும் பரமனிடத்திலும். அப்படிப்பட்ட ஒரு அருளை இறைவன் கொடுத்து விட்டார். இன்னும் வேண்டுவதற்கு என்ன இருக்கிறது? எதுவுமே இல்லை. ஆகவே அந்த பரமன் அப்படி அனைவருக்கும் அவருடைய வாழ்வாங்கு வாழ்வதற்கு அருளை புரிய வேண்டும் என்று நாம் அவனுடைய மலரடி கமலங்களை முடிசாய்த்து வணங்குவோமாக. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்று ஆறுமுகம்மானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரைச்சே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி.